ஓம் சாந்தி. நினைவின் அடிப்படையில் நிலைத்திருக்கும் ஆத்மா நான். சிவபாபாவின் அன்பில் மூழ்கி ஞானத்தின் ஒளியால் தூய்மை எனது மூலாதாரம் என்பதை தெளிவாக உணர்கிறேன். பாபாவின் அன்பு எனக்கு தைரியத்தை அளிக்கிறது. ஞானம் எனக்கு தெளிவை அளிக்கிறது. தூய்மை எனக்கு உயர்ந்த நிலையை அளிக்கிறது. ஆத்மாவின் அடித்தளம் உறுதியாகும் போது நான் எதிலும் குழப்பம் அடைவதில்லை. என் கனெக்ஷன் தந்தையுடன் உறுதியாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் என்னை தொடுவதில்லை. வாழ்க்கையில் தோன்றும் ஒவ்வொரு சூழ்நிலையையும் நான் பாபாவிடம் ஒப்படைக்கிறேன். உள்ளத்தால் பாபா என்று சொல்வதன் மூலம் அந்த விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். ஒரு சொல்லில் உள்ள சக்தியை நான் அனுபவத்தில் அறிந்திருக்கிறேன். அந்த நினைவு சத்தமே மாயையை விலக்கி விடுகிறது. கனெக்ஷன் லூஸாகும் போதுதான் குழப்பம் வருகிறது என்பதை தெளிவாக உணர்கிறேன். எனவே குழப்பம் வந்தால் பிரச்சனையை பார்க்காமல் கனெக்ஷனை சரி செய்வதே என் முதல் முயற்சியாகிறது. சில நேரங்களில் நினைவில் ஒரு நிமிடம் அல்லது இரண்டு நிமிடம் தளர்வு ஏற்பட்டாலும் நான் தைரியம் இழப்பதில்லை. அந்த சிறு இடைவெளியை பார்த்து என் நம்பிக்கையின் அஸ்திவாரத்தை அசைக்க நான் அனுமதிப்பதில்லை.
நான் பாபாவினுடையவன், பாபா என்னுடையவர் என்ற இந்த ஆதாரத்தை நான் என் உள்ளத்தில் மீண்டும் மீண்டும் உறுதி செய்கிறேன். இந்த ஆதாரம் உறுதியாகும் போது பிரச்சனைகள் தானாகவே கரைந்து விடுகின்றன. நான் பிரச்சனைகளுடன் போராடுவது இல்லை, மாறாக அவற்றை பாபாவிடம் ஒப்படைத்து விடுகிறேன். கனெக்ஷன் சரியானால் சக்திகள் தானாகவே என்னிடம் ஓடி வருகின்றன என்பதை நான் அனுபவத்தில் காண்கிறேன். இந்த அனுபவமே வரதானத்தின் மைய கருத்து என்று நான் உணர்கிறேன். உறுதியான நினைவின் பலனாக பாபாவிடமிருந்து பெற்ற சக்திகள் ஆத்மாவில் வெளிப்படத் தொடங்குகின்றன. உயர்ந்த நிலையிலிருந்து நான் முழுமையான அமைதிக்குள் நுழைகிறேன். அது சக்தியால் நிரம்பியது. மௌனத்தில் ஆத்மா பூரணமாக திருப்தி அடைகிறது. எந்த விருப்பமும் எந்த குறையும் அங்கு இல்லை. அந்த நிலையே என் இலக்கு என்பதை நான் உறுதியாக உணர்கிறேன். பிரச்சனைகள் வந்தாலும் அவை கனெக்ஷனை சரி செய்யும் நினைவூட்டல்களாகவே பார்க்கிறேன். பாபாவுடன் உள்ள என் உறவு என் பெரிய மிகப்பெரிய பாதுகாப்பு. அந்த உறவில் நிலைத்திருப்பதால் நான் சதா மகிழ்ச்சியாளராக இருக்கிறேன். இந்த வரதானத்தின் பலனாக நினைவின் அடிப்படையில் உயர்ந்து கொண்டே செல்கிறேன். ஓம் சாந்தி.